உரைநடையின் அணிநலன்கள் என்ற தலைப்பில் எழுதுக முன்னுரை சங்க புலவர் ஒருவருக்கும் கால இயந்திரமான இணைய தமிழனுக்கும் இடையே உரைநடையின் அணிநலன்கள் என்ற தலைப்பில் நடைபெறுகின்ற உரையாடலை கட்டுரையாக காண்போம் உரையாடல் உரைநடையின் எழுதப்படும் சிறுகதை கட்டுரை புதினம் போன்ற உரைநடையை பற்றிய உரையாடலாக இது அமைகிறது நாம் பேசுவது உரையாடல் எழுதினால் அது உரைநடையாக மாறுகிறது ஓமை திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று குறிஞ்சி மலரில் நா பார்த்தசாரதி ஓம ஓமையை பயன்படுத்தியுள்ளார் உருவகம் தண்டியார் ஓமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டேன் அஃது உருவகமாகும் என்கிறார் எடுத்துக்காட்டு ஓமை திருக்குறளில் காட்டப்பெற்ற எடுத்துக்காட்டு ஓமையை இணைவோப்பு என்கிறோம் இதற்கு சான்றாக எழுத்தாளர் வ ராமசாமி எழுதிய மழையும் புயலும் என்ற நூலில் காணலாம் எதுகை மோனை எதுகை மோனையின் எழுந்த உரையாட உரைநடையை சொல்லின் செல்வர் ரா பி பிள்ளை எழுதிய தமிழின்பம் என்ற நூலில் காண முடிகிறது அக்ரினிய உயர்தினையாய் இலக்கணத்தில் தொல்காப்பியர் அக்ரினை பொருள்கள் சொல்வதும் கேட்பதும் நிகழ்கின்றது இதை தற்காலத்தில் தமிழ் தென்றல் தெரிவிக்க சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் ஆலவர நிழலில் அமர்வேன் ஆல் என் விழுதை பார் என்று எழுதினார் முரண்பாடுமை முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவது உரைநடை எழுதுவதின் மற்றொரு உத்தியாகும் படிப்பதற்கு பயன் முரண்படுவது போல் இருக்கும் உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்வது முரண்பாடு மெய்மை என்ற உத்திகளும் பாரடாக்ஸ் உரைநடை எழுதும் போது பயன்படுத்தப்படுகின்றன உணர்ச்சி வெளிப்பாடு தர வேண்டிய தேவையில்லாமல் கேள்வியிலேயே பதில் இருப்பதைப் போலவும் எழுதவும் உணர்ச்சி வெளிப்பாட்டிற்கு உதவும் அவர் பெரியார் பேசாத நாள் உண்டா குரல் கேட்காத ஊர் உண்டா அவரிடம் சிங்க சிக்கி திணறாத பழமை உண்டா என்று உணர்ச்சி வெளிப்பாட்டிற்கு சான்றாக அறிஞர் அண்ணா கூறியதை காட்டலாம் முடிவுரை இவ்வாறு சங்க புலவனும் இணைய தமிழனும் தமிழ் உரைநடையின் உத்திகளையும் அது எவ்வாறு தன்னுடைய பரிணாம வளர்ச்சியை எட்டியது என்பதைப் பற்றியும் கலந்துரையாடினர்